வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஐம்பது சதவீதத்திற்கு மேலான செல்போன் கோபுரங்களில் ஃபோர் ஜி சேவை. புதுச்சேரி பிஎஸ்என்எல் முதன்மை பொது மேலாளர் தகவல். புதுச்சேரியில் நடைபெற்ற தென்னிந்திய அளவிலான ஆணழகன் போட்டி நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. காரைக்காலில் அரசு உதவி பெறும் ஆங்கில நடுநிலைப் பள்ளியின் ஆண்டு விழா கொண்டாட்டம். மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். ஐம்பது சதவீதத்திற்கும் மேலான செல்போன் கோபுரங்களில் ஃபோர் ஜி சேவை. புதுச்சேரி பிஎஸ்என்எல் புதுவை பொது மேலாளர் தகவல். இது தொடர்பாக புதுச்சேரி பிஎஸ்என்எல் புதுவை பொது மேலாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: நாடு முழுவதும் பிஎஸ்என்எல் நிறுவனம் தற்சார்பு தொழில்நுட்ப ஃபோர் ஜி சேவையை வழங்கி வருகிறது. இதற்காக நாடு முழுவதிலும் எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட செல்போன் கோபுரங்கள் ஃபோர் ஜியாக மாற்றும் பணி துரிதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புதுச்சேரி பிஎஸ்என்எல்லில் இந்த ஆண்டு அக்டோபர் மாத இறுதிக்குள் அனைத்து செல்போன் கோபுரங்களையும் ஃபோர் ஜி சேவையாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதில் பாதிக்கும் மேலான செல்போன் கோபுரங்கள் ஃபோர் ஜி சேவையை தற்பொழுது வழங்கி வருகிறது. இதனால் வாடிக்கையாளர் தங்களிடம் உள்ள பழைய two G three G SIM கார்டுகளை மாற்றி ஃபோர் ஜி சேவையை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் வாடிக்கையாளர்கள் தங்களிடம் உள்ள சிம் கார்டுகள் பற்றிய விவரம் அறிந்து கொள்ள ஒன்பது நான்கு நான்கு இரண்டு எட்டு இரண்டு நான்கு மூன்று ஆறு ஐந்து என்ற எண்ணிற்கு மிஸ்டு கால் கொடுத்து தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலம் தங்களிடம் உள்ள சிம்மை பற்றிய விவரம் தெரிந்து கொள்ள முடியும். அதே வேளையில் இதற்கான குறுஞ்செய்தியும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த சலுகை குறுகிய காலத்திற்கு மட்டுமே. எனவே வாடிக்கையாளர்கள் தங்கள் அருகில் உள்ள வாடிக்கையாளர் சேவை மையம் மற்றும் அங்கீகாரம் பெற்ற விற்பனையாளர் மையங்களை அணுகலாம். மேலும் மேலா நடைபெறும் மேட்டுப்பாளையம், வில்லியனூர், சேதராப்பட்டு, ஏம்பலம் சந்திப்பு, அரும்பார்த்தபுரம், கரியமாணிக்கம் சந்திப்பு, தவளக்குப்பம், முதலியார்பேட் சந்திப்பு ஆகிய இடங்களில் புதிய ஃபோர் ஜி சிம் கார்டை இலவசமாக மாற்றிக்கொள்ளலாம். இதனுடன் ஃபோர் ஜிபி இலவச டேட்டாவையும் பெற்றுக்கொள்ளலாம். புதுச்சேரி, வில்லியனூர் மற்றும் மேட்டுப்பாளையம் வாடிக்கையாளர் சேவை மையங்கள் ஞாயிறு அன்றும் இயங்கும் என்று கூறியுள்ளார். யாதும் ஊரே யாவரும் கேளீர், திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுவோம் என்ற சொல்லுக்கு ஏற்ப புதுச்சேரி மடுகரையை சேர்ந்த ஹரிஹர சுதன் இங்கிலாந்து நாட்டில் படிப்புடன் கூடிய வேலை வாய்ப்பிற்கு தேர்வு செய்யப்பட்டு விசா கிடைக்கப்பெற்ற மகிழ்ச்சியான செய்தியை இன்று தெரிவித்தார்.
சௌகரியம் தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
புதுச்சேரியில் பல்வேறு கட்சியிலிருந்து விலகி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற விழாவில் தங்களை மாணவர் காங்கிரஸில் இணைத்துக் கொண்டனர். புதுச்சேரி மாநில மாணவர் காங்கிரஸ் மாநில தலைவர் doctor K S K Harshavardhan வழிகாட்டுதலின் பேரில் புதுச்சேரி மாநில மாணவர் காங்கிரஸ் மாநில செயலாளர் அல்போன்ஸ் ஏற்பாட்டில் சன் குரூப் உரிமையாளர்கள் சூரியமூர்த்தி மற்றும் சிவா ஆகியோர் தலைமையில் பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகி மாணவர்கள் தங்களை மாணவர் காங்கிரஸில் இணைத்துக் கொண்டனர். காங்கிரஸ் அலுவலகத்தில் நடைபெற்ற இணைப்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கலந்து கொண்டனர். மேலும் மாணவர் காங்கிரஸ் மாநில பொருளாளர் கிருத்திவாஸ் மற்றும் ஏராளமான நிர்வாகிகள் மற்றும் காங்கிரஸ் பிரமுகர்கள், மாணவர்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
என்ன உங்களுக்கு விளையாட்டு வேலை இருக்கு, காலேஜ் இருக்கு, மற்ற வேலைகள்லாம் இருக்கு. விளையாட்டு மைதானத்துக்கு போனாலும் என்ன ஒரு பாராட்டு.
முப்பது வயது முடிந்த ஒரு பாராளுமன்ற பாராளுமன்றத்தில் ஒரு பெண் வெற்றி பெற்றிருக்கிறார். அந்த அம்மையார் காங்கிரஸ் கட்சியில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள்.
காரைக்காலில் அரசு உதவி பெறும் ஆங்கில நடுநிலைப் பள்ளியின் ஆண்டு விழா விமர்சையாக நடைபெற்றது. காரைக்காலில் அரசு உதவி பெறும் தனியார் ஆங்கில நடுநிலைப் பள்ளியின் ஆண்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன், முதன்மை பங்கு தந்தை பால்ராஜ் குமார், தலைமை ஆசிரியர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளின் கண்கவர் ஆடல் பாடல் பட்டிமன்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் சிறப்புரையாற்றிய மாவட்ட ஆட்சியர் கூறுகையில், காரைக்கால் பகுதியில் மிகவும் சிறந்து விளங்கும் இந்த பள்ளியில் பயிலும் மாணவர்கள் இந்த சின்னஞ்சிறு வயதிலேயே இவர்கள் கண்கவரும் நடனம், பட்டிமன்றம் மற்றும் விளையாட்டு நிகழ்ச்சிகளை காணும் பொழுது தானும் சிறு பிள்ளை போல் தோன்றுவதாக மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் கூறினார். நிகழ்ச்சியில் முன்னதாக பள்ளி தலைமை ஆசிரியர் வரவேற்புரை ஆற்றினார். பின்னர் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கோப்பைகளும் பரிசுகளும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான இறுதியில் பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
பெண்கள் கையாலே புது புது வெற்றி எதுவும் வெல்லும் பெண்ணினம் முயன்றாலே. எது எது உண்டோ எல்லாம் முடியும் பெண்கள் கையாலே. புது புது வெற்றி எதுவும் வெல்லும் பெண்ணினம் முயன்றாலே.
வணங்கிவிட வைகையிலே விளையாடுகின்ற தாய்மொழி தமிழுக்கும் இங்கு குழுமி இருக்கும் அவையோர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கொண்டு பல்லாயிரம் குழந்தைகளை ஆசிரியராய், பொறியாளராய், மருத்துவராய் இன்னும் பல வித்தகர்களை உருவாக்கிய விருட்சங்களே.
படிக்க முடியும்.
காரைக்கால் அடுத்த தலத்தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ சிவலோகநாத சுவாமி தேவஸ்தானத்தில் நடைபெற்ற விதைத்தெளி உற்சவத்தில் பக்தர்கள் ஆலய நந்தவனத்தில் விதை தெளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த தலத்தெருவில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு சிவகாமி அம்பாள் சமேத ஸ்ரீ சிவலோகநாத சுவாமி தேவஸ்தான ஆலயத்தில் முன்னொரு காலத்தில் மழை இல்லாமல் உணவுப் பயிர்கள் விளைச்சலின்றி பஞ்சம் ஏற்பட்ட நிலையில் ஊர் மக்கள் இந்த ஆலயத்தின் இறைவனிடம் முறையிட்டனர். மக்களின் வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக சிவனே ஏர்கலப்பை ஏந்தி இங்கு வந்து விதை தெளித்து விவசாயம் செய்ததாக புராணங்களில் உள்ளது. அதனை நினைவில் கொள்ளும் விதமாக ஆண்டுதோறும் விதை தெளி உற்சவம் நடைபெற்றது. இந்த ஆண்டு விதைத்தெளி உற்சவம் நேற்று ஏகாதச ருத்ர ஹோமத்துடன் தொடங்கியது. இன்று காலை ஸ்ரீ சிவலோகநாத சுவாமி ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி விதை நெல்லை எடுத்து வந்து ஆலய நந்தவனம் முன்பு உள்ள நாகராஜ கணபதி சந்நிதியில் வைத்து பூஜித்த பிறகு விதை நெல்லுடன் ஆலய பிரகாரத்தை வலம் வந்து ஆலய நந்தவனத்தில் விதைத்தெளி உற்சவம் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி அம்பாள் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
கௌரி நாராயணி நமோஸ்துதே. மாங்கல்யம் தந்துநானே. ஓம் ஹாம் ஹோம் சிவாய வௌஷட். நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவி. ద్వాదశావృత్తిరచనా భవతి. ద్వాదశమాసాः సంవత్సరः సంవత్సరమేవావరుంధే నోమన్యీ భవతి. మణిమూర్తయే నమః. ఓం భవాయ దేవాయ నమః. ఓం భవస్య దేవస్య పత్నీ నమః. ఓం దేవ రాజాధిరాజాయ బృహద్ధాయినే నమో వయం వైః ప్రహణాయ భర్మహే సమే సమే కామ.
புதுச்சேரியில் கொசு தொல்லைகளை கட்டுப்படுத்தவும் கொசுக்களால் பரவும் நோய்களான டெங்கு, மலேரியா, சிக்கன் குனியா முதலான நோய்களை கட்டுப்படுத்தவும் இது தொடர்பான விழிப்புணர்வினை மக்களுக்கு ஏற்படுத்தவும் மாண்புமிகு புதுவை மாநில முதல்வர் அவர்களின் சீரிய வழிகாட்டுதலின்படி புதுச்சேரி உள்ளாட்சித்துறை பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. கொசு உற்பத்தி அதிகரிக்கும் இடங்களான தேங்கியுள்ள நீர்நிலைகள், புதர்கள் மண்டி கிடக்கும் இடங்கள் முதலானவை கண்டறியப்பட்டு இந்த இடங்களில் இயந்திரங்கள் மூலம் மருந்து தெளிக்கும் பணிகளை உள்ளாட்சித்துறை திட்டமிட்டுள்ளது.
அதன் அடிப்படையில் இன்று மாண்புமிகு முதல்வர் தலைமையில் சட்டசபை வளாகத்தில் இந்த திட்டம் முறைப்படி தொடங்கி வைக்கப்பட்டது. கொசுவினை கட்டுப்படுத்த பயன்படுத்தப்படும் கிருமி நாசினியானது மத்திய அரசின் அமைப்பால் அங்கீகரிக்கப்பட்டு நாட்டின் பல்வேறு நகரங்களில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு லட்சுமி நாராயணன், உள்ளாட்சித்துறை இயக்குனர் சக்திவேல், உள்ளாட்சித்துறை துணை இயக்குனர் சவுந்தரராஜன், புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி, உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ், நலவழித்துறையின் மலேரியா ஒழிப்பு உதவி இயக்குனர் வசந்தகுமாரி, செயற் பொறியாளர்கள், புதுச்சேரி உள்ளாட்சித்துறை மற்றும் நகராட்சி பொறியாளர்கள், நகராட்சி சுகாதார அதிகாரிகள் மற்றும் அலுவலர்கள் கலந்து கொண்டனர். காரைக்கால் மாவட்டத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள போக்குவரத்து சிக்னல்களை புதுச்சேரி போக்குவரத்து துறை முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் ஆய்வு செய்தார். புதுச்சேரி மாநிலத்தில் சேதமடைந்துள்ள போக்குவரத்து சிக்னல்களை அரசு சார்பில் முப்பத்தி ஆறு இடங்களில் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய போக்குவரத்து சிக்னல்களாக மாற்றம் செய்யப்பட்டது. இதனை அடுத்து இன்று புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள போக்குவரத்து சிக்னல்களை புதுச்சேரி மாநில போக்குவரத்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிபாதி காவல்துறை அதிகாரிகளுடன் ஆய்வு செய்தார். அப்பொழுது காரைக்கால் மாவட்டத்தில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படாமல் இருக்க பல்வேறு ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதனை அடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய போக்குவரத்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிபாதி, புதுச்சேரி மாநிலத்தில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த பல்வேறு பகுதிகளில் புதிதாக போக்குவரத்து சிக்னல்கள் அமைக்கப்பட உள்ளதாகவும், புதுச்சேரி மாநிலம் முழுவதும் குற்ற சம்பவங்களை தடுக்க சாலைகளில் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இளைஞர்களை நல்வழிப்படுத்தும் வகையில் புதுச்சேரியில் நடைபெற்ற தென்னிந்திய அளவிலான ஆணழகன் போட்டியில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். இளைஞர்களை நல்வழிப்படுத்தும் வகையில் தென்னிந்திய அளவிலான மிஸ்டர் சவுத் இந்தியா ஆணழகன் போட்டி புதுச்சேரி கடற்கரை காந்தி திடலில் நடைபெற்றது. இந்த போட்டியில் புதுச்சேரி, தமிழகம், ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். மிஸ்டர் சவுத் இந்தியா பிரிவில் எழுபத்தி ஐந்து கிலோ, எண்பது மற்றும் எண்பதுக்கும் மேற்பட்ட எடை கொண்ட ஆணழகன் போட்டி என்று மூன்று பிரிவுகளாகவும், இதேபோன்று மிஸ்டர் பாண்டிச்சேரி பிரிவில் அறுபது கிலோ, எழுபது கிலோ மற்றும் எண்பது என்று மூன்று பிரிவாக கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். இதில் மிஸ்டர் சவுத் இந்தியாவாக தமிழகத்தின் திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த தினேஷ் மற்றும் மிஸ்டர் புதுச்சேரியாக புதுச்சேரியை சேர்ந்த மணிவண்ணன் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். மிஸ்டர் தென்னிந்தியா பரிசை பெற்ற தினேஷுக்கு ரூபாய் ஒரு லட்சம் ரொக்க பரிசு மற்றும் கோப்பையும், மிஸ்டர் புதுச்சேரி பரிசை வென்ற மணிவண்ணனுக்கு ரூபாய் நாற்பதாயிரம் ரொக்கமும் விருது மற்றும் சான்றிதழை விளையாட்டுத்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு வழங்கி கௌரவித்தார். கடற்கரை சாலையில் நடைபெற்ற ஆணழகன் போட்டியை பொதுமக்கள் மட்டுமன்றி சுற்றுலா வந்த ஏராளமான சுற்றுலா பயணிகளும் கண்டு ரசித்தனர்.
Certificate and memento.
The ninth place goes to truck number. Congrats. Thank you. Thank you. The eighth place goes to. Congratulations. Thank you. The seventh cash award, medal, memento, certificates. Congrats. Now the category, Mister Kanagasabai Classic two thousand twenty-four, Open South India.
இளைஞர்கள் மற்றும் குழந்தைகள் தலைமைத்துவ மையம் மற்றும் புதுச்சேரி பல்கலைக்கழகம் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சர்வதேச இளைஞர் தின விழா கொண்டாடப்பட்டது. உள்ளூர் செயல்பாடு உலக மாற்றம் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டு வரும் இளைஞர்கள் மற்றும் குழந்தைகள் தலைமைத்துவ மையம் மற்றும் புதுச்சேரி பல்கலைக்கழகம் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சர்வதேச இளைஞர்கள் தின விழா புதுச்சேரி பல்கலைக்கழக அரங்கத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டுக்கான இளம் சமூக மாற்ற தலைவர் விருது மூன்று பேருக்கு வழங்கப்பட்டது. இந்த விருதுகளை புதுச்சேரி கலெக்டர் குலோத்துங்கன் அவர்களால் சென்னையை சேர்ந்த பெனிஷா, மதுரையை சார்ந்த அன்னியும் அறக்கட்டளை நிறுவனர் அழகு ஜெகன், நெய்வேலியை சேர்ந்த ஃபியூச்சர் எரா அமைப்பின் இணை இயக்குனர் ஈஸ்வர் ஆகியோர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து குழந்தைகளுக்கு எதிரான இணைய குற்றங்களை குறைக்கும் விதமாக குழந்தைகளுக்கான இணைய பாதுகாப்பு திட்டத்தை புதுச்சேரி அரசு செயலர் முத்தம்மா அவர்கள் இணையதளத்தை அறிமுகப்படுத்தி துவக்கி வைத்தார். விழாவில் சிறப்பு விருந்தினராக உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ், புதுவை பல்கலைக்கழகம் மின்னணு ஊடகத்துறை துணை பேராசிரியர் ராதிகா கண்ணா ஆகியோர் கலந்து கொண்டனர். மீண்டும் முக்கிய செய்திகள். ஐம்பது சதவீதத்திற்கும் மேலான செல்போன் கோபுரங்களில் ஃபோர் ஜி சேவை. புதுச்சேரி பிஎஸ்என்எல் முதன்மை பொது மேலாளர் தகவல். புதுச்சேரியில் நடைபெற்ற தென்னிந்திய அளவிலான ஆணழகன் போட்டி நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. காரைக்காலில் அரசு உதவி பெறும் ஆங்கில நடுநிலைப் பள்ளியின் ஆண்டு விழா கொண்டாட்டம். மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் பங்கேற்பு. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.